இங்கிட்டு ஜி உசிலம்பட்டி பக்கம் போகிறோம்.
இப்போ வந்துப்பா நாங்கள் ஜி உசிலம்பட்டி போயிட்டுருக்கோம். சரியா? என்ன இருக்குது? சும்மாதான் உழுதுருக்காங்க, ஏதாவது வைப்பாங்க. கலப்பையை பிடிச்சதே. அப்புறம் என்ன, தென்னை மரம் பார்த்தீங்களா? தென்னை மரம் இவ்வளோ அழகா இருக்கா? எட்டப்பராஜபுரம்ப்பா. ஆமாம், பார்த்தீங்கன்னா வெறும் தென்னை மரம். ஜி உசிலம்பட்டிக்கு போயிட்டுருக்கோம்ப்பா. சரிங்களா? தேனி டு ஜி உசிலம்பட்டி போயிட்டுருக்கோம். உசிலம்பட்டியில் என்ன ஃபேமஸ்னால் முந்திரி தானேங்க.
கொட்டமுந்திரி.
கொட்டை முந்திரி தான் ஃபேமஸ். பார்த்தீங்களா? இங்கே தென்னை ஏதோ ஊண்டியிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. பார்த்தீங்களா? வேலை செஞ்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா? காற்றாலை பார்த்தீங்களா? கிராமங்கள் அதான்ப்பா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, இனிமையாக பச்சை பசேர்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? காலையில் உணவே போட்டாங்க ஸ்கூலில். இப்போ காலையிலே சாப்பாடு. ஆமாம், பாருங்க ஸ்கூலு செடிகள் இங்கே பாருங்க, குளிர்ச்சியாக இவ்வளோ அழகா. கிராமம்னா அதான்ப்பா. டவுன்லாம் என்ன சும்மா காற்றும் இல்லாமல் இடைஞ்சல் இடைஞ்சலா வீடு. ஆனால் இங்கிட்டலாம் மரம் செடி கொடி பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நான் விரும்புவேன்ப்பா. ஆமாம், உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த இயற்கை பிடிக்கும்? இயற்கையை ரசிக்கிறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஊருக்குப்பா எப்பயாவது ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு தான் பஸ் இருக்கும்ப்பா. அந்த போகுதா ஒரு பஸ்ஸு? பஸ் இருக்கா? போகுதா? குறிப்பிட்ட டயத்தில் தான் பஸ் இருக்கும். நாங்கள் அதனால் ஸ்கூட்டி எடுத்து வந்துட்டோம். இங்கேயும் உழுது தான் விட்ருக்காங்க. நாங்கள் போடலைல. இங்கே வந்து முந்திரி கொட்டை முந்திரி தான்ப்பா ஃபேமஸ்ஸு. கொட்டை முந்திரி வந்தால் சொல்லுங்கள். இதெல்லாம் என்னதுங்க? இது
இது
தெரியல.
வாரத்துக்கு.
இந்த இடத்துல வெறும் தென்னை மரம், கொட்டை முந்திரி, கொட்டை முந்திரி தான் நிறையா இருக்கு. கொட்டை முந்திரியா இது? இது என்னது? நெல்லிக்காவா?
நெல்லிக்காய்.
நெல்லிக்காய், இது வாழை, தென்னங்கன்று இப்போ தான் வச்சுருக்காங்க. காற்றாலை பாருங்க, அதெல்லாம் சுத்தாமல் இருக்கு. தென்னங்கன்று இப்போ தான் வச்சுருக்காங்க பாருங்க. தண்ணி பாய்ச்சுறாங்க. அக்கா பேசுறது கேக்குதாப்பா? இங்கே பாருங்க மாடு. இது என்ன செடியத்தான்?
சோளம் சோளம்.
சோளம். சோளம் பாருங்கப்பா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பச்சை பசுமையா பசுமையா இருக்கா சோளம். இது கொட்டை முந்திரிப்பா. இது ஃபுல்லா கொட்டை முந்திரி. இறங்கி ஒரு தடவை காமிக்கணும். காய் இல்லை. இது ஃபுல்லாக கொட்டை முந்திரிப்பா. இந்த சைடு ஃபுல்லாக ஃபேமஸ்ஸு கொட்டை முந்திரி தான். இது தண்ணி இல்லாமல் வளரும். என்னங்க, இது வந்து தண்ணி இல்லாமல் வளரும்ப்பா. காட்டுக்குள்ளே கூட வளரும். இங்கே பாருங்க, அழகா இருக்கு பார்த்தீங்களா? இந்த கொட்டை முந்திரி, அதில் முந்திரி இருக்கும் பார்த்தீங்களா? அது பழத்தை சாப்பிட்லாம். இப்போ பழத்தை காணோம், இல்லாட்டினா உங்களுக்கு காமிச்சிருவேன். கொட்டை முந்திரி என்னங்க, கொட்டை முந்திரி தான்ப்பா இங்கே எல்லாமே கொட்டை முந்திரி,
மாங்காய்.
மாங்காய். இயற்கை நிறையா இருக்குது. வேப்ப மரம், புளிய மரம், மாங்காய் எல்லாம் இருக்கும்ப்பா.
மாங்காய்.
செம்மையாக இருக்குது. கிராமம்னா அதான்ப்பா கிராமம். அப்புறம் இது என்னது? இது உழவ மரம். இது ஃபுல்லாக கொட்டை முந்திரி தான். இந்தாங்க, இது ஃபுல்லாக கொட்டை முந்திரி தானே. அது கொட்டை முந்திரி, இங்கிட்டு மாங்காய்.
சரி வை, போதும் போல.
சரி சரி, ஓகே ஓகேப்பா, பாய். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.